6 பவுன் தங்க சங்கிலி போட்டிருக்கா, அது 3 பவுன் டாலர். அதில் காஞ்சி காமாட்சி படம் கிடையாது, மதுரை மீனாட்சி படம் கிடையாது, காசி விசாலாட்சி படம் கிடையாது, ஏன் படத்தை போட்டிருக்கா? நீ கைத்தட்ட மாட்டீங்களா? இப்போ மட்டும் உஷாரா உட்காந்துங்க.
எங்க உங்கள் பொண்டாட்டிக்கு அவங்க எங்கே கை தட்டணும்? சரி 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 சரி.
அதானே, அது உண்மையான நல்லதுண்ணே. என் மனசு அறிஞ்சவர் நீங்கள். உண்மையாகவே நான் பெருமையாக நினச்சேன், பரவாயில்லையே இத்தனை ஆண்டு காலம் அந்த போட்டோவை மாற்றாமல் இருக்காளேன்னு ரொம்ப பெருமையாக கேட்டேன். இதை போட்டதுக்கு அப்புறம் தான் காற்று கருப்பு பேய் பிசாசு எதுவும் அண்ட மாட்டேதுன்றான். ஆனால் உண்மையாக சொல்லுங்க, ஒரு குடுகுடுப்புக்காரன் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்தால் எவ்வளோ காசு போடுங்க? எவ்வளோங்க ஐயா நடுவர் ஐயா நீங்கள் எவ்வளோ போடுங்க?
நம்ம என்ன ஒரு 100 ரூபா போடுவோம்.
100 ரூபா போடுங்க. நிறைய நடுவர், பெரிய நடுவர் 100 ரூபா போடுவார். ஆனால் நீங்கள்லாம் எவ்வளோ போடுங்க?
அவர் எடுப்பார். என்ன இந்த வாரம் சம்பளம் வேணே, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கங்கண்ணே அப்படின்னு.
அங்கேயுமா எடுப்பார். எங்கள் தம்பி எல்லாம் ஒரு 20 ரூபா போடுவாங்க, 10 ரூபா போடுவாங்க, 5 ரூபா போடுவாங்க, அவ்வளோதானே. ஆனால் ஒரு குடுகுடுப்பாரன் என் வீட்டு வாசலில் வந்து நின்னா ஒரு மாதம் முன்னாடி 500 ரூபா போட்டேன். நான் 500 ரூபா போட்டேன்.
பா
பழைய பாக்கியான்னு நினைக்காதீங்க. அந்த ஆள் தான் என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து இந்த வீட்டில் சுடுகாட்டு காலி குடியிருக்கேன். நான் சொல்லியிருந்தேன்னா அதோட முடிஞ்சிருக்கும் நம்ம கதை.
என்ன 500 ரூபா போடுவீங்கன்னா நானே வருவேனே கொடுப்பார் உங்கள் தெருவுக்கு.